முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம். Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ கூட ஷேர் பண்ணிக்க போறேன்னா, இப்போ +2 முடிச்சுட்டு டிகிரி படிக்க போறீங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தா இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா +2 முடிச்சுட்டு டிகிரி படிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் தான் எய்ம் பண்ணணும் அப்படின்னு கனவோட இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ ஒரு டிகிரி முடிச்சவங்க என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்ல எய்ம் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் அதோட சிலபஸ்லாம் எப்படி இருக்கும், ஆன்லைன்ல எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்களா, ஆஃப்லைன்ல எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்களா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ, அதாவது கவர்மெண்ட் ஜாப்பை பத்தி ஒரு நல்ல ஒரு அனலைஸ் பண்ணிக்க இந்த வீடியோ சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமா டிகிரி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு, இல்ல இப்பதான் டிகிரி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு எந்த கவர்மெண்ட் ஜாப்போட சிலபஸ் எப்படி இருக்கும், அதுக்கு என்ன மாதிரி எலிஜிபிளா கேட்பாங்க, டெக்னிக்கல் எக்ஸாம்னா எப்படி இருக்கும், இல்ல இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான எக்ஸாம் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல கண்டக்ட் பண்றாங்களா ஆஃப்லைன்ல கண்டக்ட் பண்றாங்களா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து டிகிரி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போ 10th பேஸ்ல 12th பேஸ்ல நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு. முக்கியமா வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுல NTPC exam நீங்க 12th முடிச்சுட்டு அப்ளை பண்ணலாம். இது மட்டும் இல்லாம குரூப் டி எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எஸ்எஸ்சில வந்து பார்த்தா ஸ்டெனோகிராஃபர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். MTS exam try பண்ணி பார்க்கலாம். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. CHSL அப்படிங்கிற எக்ஸாம் இருக்கு. அதாவது கம்பைன் ஹையர் செகண்டரி லெவல் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான எக்ஸாம் இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படிங்கிறதுல குரூப் 4 எக்ஸாம், VAO exam, அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்கான கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி, இது மட்டும் இல்லாம எஸ்எஸ்சில இருந்து கண்டக்ட் பண்ற கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுல கண்டக்ட் பண்ற கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல நிறைய வேகன்சி உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேகன்சி வந்து பார்த்தா 10th முடிச்சவங்களுக்கு 12th முடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு. பட் இந்த ஜாப் எல்லாமே நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் ஒரு கிளரிக்கல் ரேஞ்ச் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வந்து ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங் வந்து எதுக்குமே போட மாட்டாங்க உங்களுக்கு. ஒரு அசிஸ்டன்ட் இல்ல கிளரிக்கல் இந்த மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க. இப்ப கான்ஸ்டபிள் அப்படின்னா அது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்லாம் இல்ல, ஒரு கான்ஸ்டபிளுக்கான வேலை வந்து நீங்க பாப்பீங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தா 10th 12th பேஸ்ல வந்து நீங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங் வந்து போட மாட்டாங்க உங்களுக்கு. பட் எப்பயுமே கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறப்ப நீங்க ஒரு ஆஃபீஸர் லெவல்ல போயிட்டீங்க அப்படின்னா அது நல்ல ஒரு பார்த்தோம்னா உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில இல்ல வந்து ரிலேட்டிவ் மத்தியில நீங்க ஒரு ஆஃபீஸர் ஆயிட்டீங்க அப்படின்னாவே ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சேலரி ரேஞ்சும் அப்படின்றதுல இப்ப 10th பேஸ்ல 12th பேஸ்ல போறீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ஒரு 15,000ல இருந்து 20,000 இந்த ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு சில போஸ்டிங் வந்து பார்த்தா 7,000 8,000 மேக்ஸிமம் வந்து 20,000 வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா நீங்க வந்து இந்த ஆஃபீஸர் லெவலை வந்து எய்ம் பண்ணுங்க. பட் ஆஃபீஸர் லெவலில் நீங்க எய்ம் பண்றீங்க அப்படின்னாவே கண்டிப்பா ஒரு டிகிரி முடிச்சிருந்தா மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். சப்போஸ் நீங்க ஃபைனல் இயர் டிகிரி படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி என்னென்ன எக்ஸாம் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தா நிறைய எக்ஸாம் இருக்கு. ஒரு சில குறிப்பிட்ட எக்ஸாம் முக்கியமா ஃப்ரீக்வெண்டா என்னென்ன மாதிரியான எக்ஸாம் வருது உங்களுக்கு, அதோட சிலபஸ்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரை டெக்னிக்கலாவும் நீங்க அப்ளை பண்ணலாம். டெக்னிக்கல் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா நீங்க படிச்சது ரெலவெண்டான ஒர்க் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம படிச்சது ரெலவெண்டான கொஸ்டின் தான் கேட்பாங்க. அந்த மாதிரியான எக்ஸாம்ல டெக்னிக்கல் எக்ஸாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ டெக்னிக்கல் எக்ஸாம்ல நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு. எக்ஸாம்பிளுக்கு நீங்க டீச்சிங் ட்ரை பண்றீங்க, அது மட்டும் இல்லாம காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸருக்கு ட்ரை பண்றீங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இப்போ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நீங்கள் டெக்னிக்கலாக நிறைய போஸ்டிங் இருக்கும் உங்களுக்கு. இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் இருக்கு, எஸ்எஸ்சியில் வந்து ஜூனியர் இன்ஜினியர், அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான வேகன்சி, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி, தமிழ்நாடு கவர்மெண்ட்ல நிறைய ஜூனியர் இன்ஜினியர், அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான வேகன்சி, இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்கு. ஸோ இதெல்லாம் டெக்னிக்கலா ஜாப் வந்து உங்களுக்கு பார்த்தா, அதாவது நீங்க இசி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது ரெலவெண்டான ஒர்க் கொடுப்பாங்க. மெக்கானிக்கல் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரெலவெண்டான ஒர்க், சிவில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரெலவெண்டான ஒர்க் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ இதை தான் வந்து பார்த்தா டெக்னிக்கல் போஸ்டிங் அப்படிம்பாங்க. டெக்னிக்கல் போஸ்டிங் பொறுத்தவரை நிறைய அட்வான்டேஜ் இருக்கு உங்களுக்கு. என்ன மாதிரியான அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சிலபஸும் உங்க டெக்னிக்கலா இப்போ இசி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இசி ரெலவெண்டா கொடுப்பாங்க. இதுவே பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க. இதுவே பிஎஸ்சி பிசிக்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா பிசிக்ஸ் ரெலவெண்டான ஒர்க், கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி ரெலவெண்டான ஒர்க் கொடுப்பாங்க. சிலபஸும் வந்து பார்த்தா நீங்க என்ன கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அதுக்கு ரெலவெண்டா வரனால ஈஸியா கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. பட் வேகன்சி அப்படின்னு ரொம்ப லோவா தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்க பிஎஸ்சி பிசிக்ஸ் இல்ல பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வர ஜூனியர் இன்ஜினியருக்கு வர கீழே வர சிஎம்ஏ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா இது கெமிக்கல் மெட்டலஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா வேகன்சி வந்து பார்த்தா ஒரு 100 வேகன்சி இந்த மாதிரி தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ அதனால டெக்னிக்கலா ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்றப்ப வேகன்சி லெவல் ரொம்ப லோவா இருக்கும். நீங்க எஃபோர்ட் போட்டாதான் கிளியர் பண்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுலயுமே எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்க ஆஃபீஸர் லெவல்ல போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மினிமம் எலிஜிபிள் வந்து பார்த்தோம்னா 80-85% மேல கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சப்போஸ் நீங்க ஃபைனல் படிக்கும் போது கூட ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க உங்களுக்கு. ஸோ நீங்க வந்து ஒன்னு டெக்னிக்கலா ட்ரை பண்ணி வந்து நீங்க போகலாம். பட் டெக்னிக்கலா ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அதிக அளவு எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வேகன்சி ரொம்ப கம்மியா இருக்கும், நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்றது அதிக அளவு இருப்பாங்க உங்களுக்கு. ஸோ ஒன்னு நீங்க டெக்னிக்கலா ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்றப்ப உங்களுக்கு நிறைய வேகன்சி இருக்கும். But number of candidates apply பண்றது அதிக அளவுல தான் இருப்பாங்க. பட் வேகன்சி வந்து அதிக அளவுல இருக்கும் உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அதுல என்ன அப்படின்னு பார்த்தா நீங்க படிச்சது ரெலவெண்டான டாபிக் வராது, எல்லாமே டிஃப்ரெண்டான டாபிக்கா தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கும் நீங்க வந்து எஃபர்ட் போட்டாதான் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னாவே இப்போ எஃபர்ட் போட்டாதான் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு பார்த்தா ஒரு 1000 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணா நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்றது லட்சக்கணக்கில் இருக்கு உங்களுக்கு. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா 2022 வந்து பார்த்தோம்னா விஏஓ குரூப் 4க்கான வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல வந்து 7000 பிளஸ் வேகன்சி இருக்கு உங்களுக்கு. But number of candidates apply பண்றது பார்த்தோம்னா உங்களுக்கு 22 லட்சத்துக்கு மேல இருக்காங்க உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தா எதுக்கான ஸ்ட்ராட்டஜி அப்படி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்றது அதிக அளவுல இருக்காங்க உங்களுக்கு. சப்போஸ் இப்பதான் நீங்க டிகிரி ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க முடிச்சு வரப்ப இன்னும் வந்து இந்த நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்றது அதிக அளவுல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு உங்களுக்கு. ஸோ நீங்க காலேஜ் படிக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா உங்க ஸ்கில் பேஸ்ல என்ன கவர்மெண்ட் ஜாப் இருக்கு அப்படிங்கிறத வந்து நல்லா அனலைஸ் பண்ணுங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தா எந்த எக்ஸாம்க்கு என்ன மாதிரியான எக்ஸாம் பேட்டர்ன் கேட்பாங்க, சிலபஸ் எப்படி கேட்பாங்க, அந்த மாதிரியான டாபிக்லாம் உங்களுக்கு ஈஸியா வருமா, பிராக்டிஸ் பண்ணா சீக்கிரம் வந்து உங்களால வந்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நல்ல ஒரு அனலைஸ் பண்ணுங்க உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து பார்க்கலாம். இதோட சிலபஸ், இதோட எக்ஸாம் பேட்டர்ன் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா யூபிஎஸ்சி பொறுத்தவரையும் உங்களுக்கு மிக்ஸ்டு டாபிக் தான் கேட்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தா ஆப்டிடியூட் ரெலவெண்டான கொஸ்டின் வரும், ஜென்ரல் சயின்ஸ் ரெலவெண்டான கொஸ்டின் வரும். பட் அதிகப்படியாக வந்து பார்த்தா ஹிஸ்டரி, பொலிட்டி, ஜியாகிரபி, அது மட்டும் இல்லாமல் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் இந்த மாதிரியான டாபிக் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான ஹிஸ்டரி, பொலிட்டி இந்த மாதிரியான டாபிக்லாம் படிக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக யூபிஎஸ்சி வந்து சூஸ் பண்ணலாம். பட் இந்தியாவில் கண்டக்ட் பண்ற ஒரு டஃபஸ்ட் எக்ஸாம் அப்படின்னா இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் தான் உங்களுக்கு. ஸோ நீங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இதெல்லாம் எய்ம் பண்றீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா உங்களுக்கு ப்ரிலிமினரி ரவுண்ட் இருக்கும், அப்புறம் மெயின் இருக்கும், அப்புறம் இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதிகப்படியான எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா மட்டும் தான் யூபிஎஸ்சில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஒரு எக்ஸாம் அப்படின்றதுல, அதாவது அதிகப்படியான சேலரி கிடைக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் அப்படின்றதுல எஸ்எஸ்சில கண்டக்ட் பண்ற சிஜிஎல் எக்ஸாம். நிறைய பேர் இந்த எக்ஸாம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. சிஜிஎல் தான் கம்பைன் கிராஜுவேட் லெவல் அப்படிம்பாங்க. ஒரு டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். ஒரு சில போஸ்டிங் வந்து பார்த்தா குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் 90%க்கு மேல எனி டிகிரி இருக்கவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த ஐபி டிபார்ட்மெண்ட், சிபிஐ டிபார்ட்மெண்ட்லாம் ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் போகணும் அப்படின்னா சிஜிஎல் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து டாபிக்லாம் என்ன மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தா ரீசனிங்ல இருந்து கொஸ்டின் வரும், ஆப்டிடியூட்ல இருந்து கொஸ்டின் வரும், இங்கிலீஷ் ரெலவெண்டான கொஸ்டின் வரும், ஜென்ரல் சயின்ஸ்ல இருந்து கொஸ்டின் வரும், இது மட்டும் இல்லாம ஜென்ரல் அவேர்னஸ் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த டாபிக்ல இருந்தா கேட்பாங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான டாபிக்ல ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா எஸ்எஸ்சி சிஜிஎல் சூஸ் பண்ணுங்க. ஸ்டார்டிங் சேலரி ஒரு 30,000 35,000க்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு லெவல் பேஸ்ல வந்து சேலரி வந்து போடுவாங்க. ஸோ நீங்க என்ன லெவல்ல போறீங்களோ அதை பொறுத்து வந்து உங்களோட சேலரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ண NTPC நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி. இதுக்கு வந்து பார்த்தா +2 முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். +2 முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஒரு கிளர்க் இந்த மாதிரியான போஸ்டிங் தான் போடுவாங்க உங்களுக்கு. இதுவே டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா station master, traffic assistant, commercial apprentice இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ நீங்க என்ன படிச்சீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்கில் பேஸ்ல கூட போஸ்டிங் வந்து போடுறாங்க. முக்கியமா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்கில் பேஸ்ல கூட போஸ்டிங் வந்து போடுறாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்டார்டிங் சேலரி ஒரு 30,000க்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல என்னென்ன டாபிக் வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து ரீசனிங் கொஸ்டின் வரும், ஆப்டிடியூட் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஆப்டிடியூட் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா மேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் சயின்ஸ்ல இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஜென்ரல் அவேர்னஸ்ல இருந்து கொஸ்டின் வரும். இங்கிலீஷ் ரெலவெண்டான கொஸ்டின் வராது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு பொறுத்தவரையும் எல்லா எக்ஸாமே தமிழ்ல கூட எழுதலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா தமிழ் கூட சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பேங்கிங் ரெலவெண்டான எக்ஸாம். பேங்கிங் பொறுத்தவரையும் கிளர்க், பிஓ ரெண்டு போஸ்டிங்குமே ஒரு டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். சப்போஸ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிளர்க் அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி ஒரு 20,000க்கு மேல இருக்கும். பிஓ பொறுத்தவரையும் ஸ்டார்டிங் சேலரி ஒரு 30,000 40,000க்கு மேல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிஓ அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. பிஓக்கு இன்டர்வியூ இருக்கும், கிளர்க்கு வந்து பார்த்தா இன்டர்வியூ இருக்காது உங்களுக்கு. ஸோ இதோட எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா full and full online based தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்எஸ்சி, அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அது மட்டும் இல்லாமல் பேங்க் எக்ஸாம் LIC exam, இது எல்லாமே ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட்டாக தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ பேங்க் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு என்னென்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் அப்படின்னு பார்த்தா ரீசனிங்ல இருந்து வரும் உங்களுக்கு, ஆப்டியூட்ல இருந்து வரும் உங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்ல இருந்து வரும் உங்களுக்கு, பேங்கிங் ரெலவெண்டான கொஸ்டின் கேட்பாங்க, கம்ப்யூட்டர் ரெலவெண்டான கொஸ்டின் கேட்பாங்க, இது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. இதே மாதிரி தான் எல்ஐசி ரெலவெண்டான எக்ஸாம் நீங்க ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு இதே டாபிக்ல தான் கேட்பாங்க. பேங்கிங் பொறுத்தவரை பேங்கிங் அவேர்னஸ் கொஸ்டின் கேட்பாங்க. இதுவே எல்ஐசி பொறுத்தவரையும் இன்சூரன்ஸ் ரெலவெண்டான கொஸ்டின் கேட்பாங்க உங்களுக்கு. சேலரிலாம் ரெண்டு பேருக்கு ஈக்குவலா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எல்ஐசி ஜாப் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களோட எஃபர்ட் பேஸ்ல. நெக்ஸ்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து பார்த்தா டிஎன்பிஎஸ்சில குரூப் 1, குரூப் 2, 2A இந்த எக்ஸாம்க்கு எல்லாத்துக்குமே எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். நீங்க பிஏ முடிச்சிருக்கலாம், பிகாம் முடிச்சிருக்கலாம், பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், மெடிக்கல் லைன்ல ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட சிலபஸ்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ குரூப் 1 அப்படின்னு இடத்துல எல்லாமே மிக்ஸ்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும். ஆப்டியூட்ல இருந்து வரும், history, polity, economics, general science எல்லாமே மிக்ஸ் ஆகி டாபிக்ல இருந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. டெக்னாலஜி ரெலவெண்டான டாபிக் வரும், இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரும் உங்களுக்கு. இதுவே குரூப் 2, 2A அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு இதுலயும் மிக்ஸ்டு டாபிக் வரும். பட் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தா உங்களுக்கு இந்த இங்கிலீஷ் இல்லைன்னா தமிழுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்க என்ன சூஸ் பண்றீங்களோ அதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. முக்கியமா வந்து English to Tamil translation, Tamil to English translation, அது மட்டும் இல்லாமல் precis writing, essay writing, letter writing, இந்த மாதிரியான டாபிக்ல இருந்து அதிகப்படியான கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எந்த கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்க அப்ளை பண்ணாலும் சரி, நீங்க காலேஜ் படிக்கும் போதே கவர்மெண்ட் ஜாப் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க டெக்னிக்கலா போறீங்களா இல்ல எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப்புக்கு போறீங்களா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அதோட சிலபஸ் எப்படி இருக்கும், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லா வந்து அனலைஸ் பண்ணிட்டு அந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரை எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு நீங்க 90 அபோவ் வச்சிருக்கணும், 80 அபோவ் வச்சிருக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கேட்கறதுல ஜஸ்ட் கிளியர் பண்ணிட்டாவே போதும். மோஸ்ட்லி வந்து பார்த்தா அப்படியே கேட்டாலும் ஒரு சில ஜாப்க்கு வந்து பார்த்தா 50, 55 மேல வச்சிருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு காலேஜில் எஃபர்ட்டை கம்மியா போட்டு, அதாவது பர்சன்டேஜுக்கு எஃபர்ட் கம்மியா போட்டு நீங்க கவர்மெண்ட் ஜாப்க்கு அதிக அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ரிப்பரேஷனா காலேஜ் படிக்கும் போதே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா காலேஜ் முடிக்கும் போதே வந்து ஈஸியா வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.